இந்திய துணைக்கண்டத்தில் எவருக்கும் கிடைக்காத அரிய வரம் கடந்த ஆண்டில் மட்டும் நான்கு மண்டல திரளணிகள் சர்வதேச கலாச்சார திரளணி பதினெட்டாவது தேசிய திரளணி என்ற அனைத்து திரளணிகளிலும் கலந்து கொண்டு நம் சாரண செல்வங்களை மிகவும் பாராட்டி ஊக்குவித்து அழகுபடுத்திய இந்த விழாவினுடைய திரளணி நாயகன் சாரண இயக்க வளர்ச்சி பேரளவில் இன்றி செயலளவில் நடைபெற வேண்டும் என்று ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அதை பற்றி சிந்திக்கக்கூடியவர் அரசு பள்ளிகள் எந்த பள்ளிகளுக்கு சென்றாலும் அந்த பள்ளியிலே சாரணை இயக்கத்தை பற்றி வினா எழுப்பக்கூடிய நம்முடைய அரிய மாநில தலைவர் அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் என்று பெருமையின் அடையாளம் என்று கூறி நம்முடைய மாநிலத்தை கல்வித்துறையில் உயர்ந்த இடத்துக்கு வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு கல்வி அமைச்சரவர்கள் இப்பொழுது விருதுகளை வழங்கி விழா பேருரை ஆற்ற அன்புடன் அழைக்கிறோம் முதலாவதாக மாநில அளவில் அதிக அளவில் படைகள் மற்றும் குழுக்களை பதிவு செய்த தர்மபுரி மாவட்டம் அப்ரிஷியேஷன் அவார்டு கோஸ் டு தருமபுரி மாவட்டம் கோ அடுத்ததாக அதிகமான அரசு பள்ளிகளில் பதிவு செய்த செங்கம் கல்வி மாவட்ட செயலர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் அடுத்ததாக குருளையர் பிரிவில் அதிக எண்ணிக்கையிலான சாரண குரலையர் மற்றும் நீலப்பறவையர் அணிகளை பதிவு செய்திருக்கக்கூடிய சென்னை சிட்டி சிபிஎஸ்சி அடுத்ததாக மகரிஷி சிறப்பு மாவட்டம் அதிக படை மற்றும் குழுக்களை பதிவு செய்தமைக்காக கிளாஸ் கோ கோப் விழா பேரூரையாற்ற நம்முடைய மாண்புமிகு மாநில தலைவரும் பள்ளிக்கல்வி அமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம் அனைவருக்கும் முதலினுடைய காலை வணக்கத்தை தெரிவித்து எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின வாழ்த்துக்களை இங்கே இருக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்களுக்கும் எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் சார்ண சார்நிறை சார்ந்திருக்கின்ற அனைத்து அலுவல் பெருமக்களுக்கும் பத்திரிகை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த நல்ல நிகழ்ச்சியில் அனைவரையும் ஆரம்பத்தில் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற முனைவர் மாநில செயலர் உயர் திரு நரேஷார் அவர்களே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாநில முதன்மை ஆணையர் மற்றும் பள்ளிக்கல்வி இயக்குனர் முனைவர் அறிவொளி சார் அவர்களே முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற தொடக்க கல்வியுடைய இயக்குனரும் மாநில துணைத் தலைவருமான முனைவர் கண்ணப்பன் சார் அவர்களே நிறைவாக நன்றி இருக்கின்ற மாநில உதவி செயலர் முத்தமிழ் பாண்டியன் சார் அவர்கள் உள்ளிட்ட மேடையில் அமைந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் பல்வேறு பள்ளிக்கூடங்களிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து மாணவர் செல்வங்களுக்கும் என்னுடைய வணக்கம் குறிப்பாக இங்கே நம்முடைய பண்பாட்டை நம்முடைய கலாச்சாரத்தை பறைசாற்றுகின்ற விதமாக மிக அற்புதமான முறையில் நாட்டியமாடிய அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே போன்று இங்கே விருதுகள் பெற்றிருக்கின்ற அனைத்து நம்முடைய ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸை சார்ந்திருக்கின்ற அலுவலர்கள் பெருமக்களுக்கும் என்னுடைய பாராட்டுகள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து பல்வேறு ஸ்ட்ரீம்ஸ் பல்வேறு பிரான்ச்சஸ் இருக்குது எங்களுடைய டிபார்ட்மெண்ட்டில் ஒவ்வொரு பிரான்ச்சஸ் ரிலேட்டடாகவும் நாங்கள் தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கின்ற அதே வேளையில் நான் அதிகப்படியாக மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு பிரான்ச்சாக நான் பார்க்கக்கூடியது இந்த ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ்ங்கிற இது தான் அதுவும் அதனுடைய தலைவராக இருந்து கொண்டு இங்கே உரையாற்றிய அவர்கள் சொன்னது பார்த்து ஏதோ பேரளவுக்கு தலைவராக இருந்தோம் சென்றோம் என்பது இல்லாமல் இதை அடுத்த கட்டத்திற்கு நாம் எப்படி நாம் கொண்டு செல்ல வேண்டும் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ்ன்னு வந்தால் தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இதை மற்ற ஸ்டேட்ஸ்க்கு நம்ம எப்படி காமிக்க முடியும் என்கின்ற தான் இன்றைக்கு சட்டமன்றத்தில் பேசும்பொழுது நம்முடைய சாரணிகளும் அதுக்கு தேவையான திட்டங்கள் எல்லாம் நாங்கள் பேசியிருக்கின்றோம் ஆக அதை தொடர்ந்து நான் தொடர்ந்து இந்த பொறுப்பேற்ற காலத்திலிருந்து இந்த ஜாம்புரி என்று சொல்லக்கூடிய அந்த பெருந்திரளை அது மதுரையில் நடந்ததாக இருந்தாலும் சரி சென்னையில் நடந்ததாக இருந்தாலும் சரி திருச்சியில் நடந்ததாக இருந்தாலும் அல்லது நீலகிரியில் நடந்ததாக இருந்தாலும் இப்படி ஒவ்வொரு இடத்திற்கும் நாங்கள் நேரடியாக சென்றதில் கலந்து கொள்வதை நாங்கள் வழக்கமாக வைத்திருக்கின்றோம் அதில் மட்டுமல்லாமல் கடந்த ஆண்டு ராஜஸ்தான் மாநிலத்தில் நடந்த அந்த மிகப்பெரிய அது பெருந்து இருந்தாலும் கர்நாடகா மாநிலத்தில் நடந்ததாக இருந்தாலும் ஸோ இதெல்லாம் இன்டர்நேஷனல் லெவல் நேஷனல் லெவல் நம்ம நடத்தி காட்டியிருக்கின்றோம் எங்களுக்கு இருக்கின்ற ஆசை எங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸோடு இங்கே இருக்கின்ற இதே கட்டடத்தில் கடந்த மாதம் அமர்ந்து நாங்கள் என்னென்ன நடவடிக்கையை மேற்கொள்ளலாம் என்று ஏற்றாவது ஒரு முப்பத்தி ஒரு வகையான நடவடிக்கைகள் நாம் மேற்கொள்ள வேண்டும் இதை மேம்படுத்துவதற்கென்று நாங்கள் பேசியிருக்கின்றோம் அதில் குறிப்பாக இன்றைக்கு நமது முத்தமிழஞர் கலைஞருடைய இந்த நூற்றாண்டில் வருகின்ற இந்த ஆண்டு என்பதற்காக ஆக அவருடைய பெயரை பறைசாற்றுகின்ற விதமாக ஒரு ஜாம்புரியை மிகப்பெரிய அளவில் நாம் நடத்திட வேண்டும் என்கின்ற அந்த ஆசையும் நம்முடைய எக்ஸிகியூட்டிவ் மெம்பர்ஸ் எல்லாம் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் கண்டிப்பாக அதையும் நாங்கள் உள்வாங்கி இருக்கின்றோம் நம்முடைய மாண்புக தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று அதையும் மிக சிறப்பான முறையில் ஒரு ஜாம்புரியனு நடத்தினா அது தமிழ்நாடு கவர்மெண்ட் மாதிரி நடத்தணும் மற்ற ஸ்டேட்லாம் நம்மளை பார்த்து பெருமைப்படக்கூடிய அளவுக்கு நாங்கள் அதை நடத்தி காட்டுவோம் என்கின்ற உறுதியை சொல்லக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாளை நான் பார்க்கின்றேன் இங்கே அறிவொளி சார் சொன்ன மாதிரிதான் இந்த டீம் மோர் வி த நை என்று சொல்லுகிறோம் இல்லையா அந்த டீம் எல்லாரும் சேர்ந்தது தான் இது தனிப்பட்ட ஒரு நாள் மட்டும் இவ்வளோ பெரிய இந்த பாரத சாரண சார்ந்த இதை கட்டமைக்க முடியாது இந்த டீம்லாம் சேர்ந்து தான் முதலமைச்சர் என்ன நினைக்கிறதோ அதை துறை சார்ந்து நாங்கள் செய்ய வேண்டும் நாங்கள் என்ன நினைக்கிறோமோ எங்களுடைய துறை சார்ந்திருக்கின்ற அதை உடனடியாக செய்யக்கூடிய இடத்தில் இன்றைக்கு அனைவருமே இன்றைக்கி இருக்கின்றோம் அதுவும் சார் பேசும்பொழுது எழுவத்தி ஐந்தாவது வருட குடியரசு தின விழாவில் கலந்து கொள்வது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது மிக விரைவில் நான் ரிட்டையர்டாக போகிறேன் நான் கலந்து கொள்கின்ற கடைசி நிகழ்ச்சின்னு கூட அவர் சொன்னார் அவர் ஆனால் எங்களை பொறுத்தவரைக்கும் நீங்கள் கமிஷனராக இருக்கிறீங்க உங்களுடைய பொறுப்பு உங்களுடைய காலம் என்பது இன்னும் ஒரு மூணு வருஷம் இருக்குது அதனால் அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் உங்களை விட்டுற மாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நாங்கள் ஆகஸ்ட் மாதமும் நீங்கள் கலந்துக்க போகிறீங்க அடுத்த வருஷம் நடக்கிற ரிப்பப்ளிக் டேவில் நீங்கள் கடந்துக்க போகிறீங்க ஸோ இன்னும் ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு மேலே எங்களோடு நீங்கள் பயணிக்க போகிறீர்கள் உங்களுடைய அனுபவம் கண்டிப்பாக எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் ஏன் மேடையில் அமர்ந்திருக்கிற நம்முடைய வெட்ரன்ஸாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய அனுபவமும் அவர் வருவதற்கு காலத்தாமதம் ஆமது ஆனது என்று சொன்னாலும் இங்கே இருக்க நம்ம வெட்ரன்ஸ் பீப்புளாக நான் பேசியிருந்தேன் எப்போ நீங்களாம் வந்தீங்க இந்த இயக்கத்தின் மீது உங்களுக்கு எப்படி ஈடுபாடு வந்தது என்றுலாம் சொல்லும்போது அவங்களாம் சொன்னாங்க நைன்டீன் சிக்ஸ்டி டூஸ்லேருந்தே ஒரு சிலர் இருக்கிறாங்க ஒரு சிலர் பள்ளிக்கூடத்துக்கு எப்போ ஆரம்பிச்சோம் அந்த எயிட்டி சிக்ஸ்லேருந்து நான் இருக்கிறேன்னு சொல்கிறாங்க ஸோ இந்த இயக்கத்தின் மீது இருக்கின்ற அந்த பற்று ஏதோ தனிப்பட்ட ஒரு பொறுப்புக்காக மட்டுமல்ல இங்கே இருக்கின்ற நம்முடைய மாநிலம் குறிப்பாக ஒரு மனித இனம் எப்படி இருக்க வேண்டும் என்பதாக இருந்தாலும் சரி அல்லது இயற்கையை நாம் எப்படி நாம் பாதுகாக்க வேண்டும் இங்கே இந்த குழந்தைங்க அந்த ஒரு கான்செப்டோடு ஆடி காமிச்சாங்க பார்த்தீங்களா அந்த இயற்கையை நாம் எப்படி நாம் பாதுகாக்க வேண்டும் என்பதாக இருந்தாலும் சரி மனித இனம் மட்டுமல்ல விலங்குகளுக்கும் சேர்த்து நாம் எப்படி நாம் பணியாற்றிட வேண்டும் என்பதை சொல்லித்தரக்கூடிய ஒரு இயக்கம் சாரணசாரணை இயக்கம் ஆக அந்த வகையில் தான் இன்றைக்கு நான் என்னுடைய இலக்காக அதிகப்படியான நம்ம மெம்பர்ஸ் நம்ம வந்து சேர்த்தாகணும் ஏதோ அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற அல்லது உதவி பெறுகின்ற பள்ளிகள் மட்டுமல்ல இன்றைக்கு சிபிஎஸ்சிக்கு என்ற தனி மாவட்டமே அந்த ஒரு சிறப்போடு இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் பாராட்டுகிறது இது மாதிரி இது எல்லா இடத்துலையும் இது பரவ வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை தான் அதனால்தான் இது போன்ற நிகழ்ச்சியை தவறாமல் நாங்கள்லாம் கலந்து கொள்ள வேண்டும் இதற்கான அங்கீகாரத்தை ஒரு துறையினுடைய அதுவும் மாநில தலைவராக நானே வழங்கவில்லை என்று சொன்னால் அது இன்னும் அந்த சுணக்கம் ஏற்பட்டுவிட பட்டுவிடும் என்பதற்காகத்தான் இது எப்பொழுது இது சார்ந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் உடனே அது கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த ஆசையை நான் பெற்றிருக்கின்றேன் அதுவும் குறிப்பாக இங்கே நம்முடைய குழந்தைகளுடைய அந்த அணிவகுப்பை பார்க்கும் பொழுது அவ்வளோ ஒரு பெருமையாக இருக்கும் ஒவ்வொரு முறையும் இதை நான் கலந்து கொள்ளும் பொழுது அவ்வளோ அழகாக அந்த குழந்தைகள் பெரியவங்க தான் கிடையாது எங்களாலேயும் அதை நிகழ்த்தி காட்ட முடியும் என்று காட்டக்கூடிய அந்த அணிவகுப்பாக இருந்தாலும் சரி ஆக இதையெல்லாம் இன்றைக்கு பார்க்கும் பொழுது இதை அடுத்த கட்டத்திற்கு இந்த ஆண்டே ஒரு மிகப்பெரிய ஒரு பெருந்திலையை நாங்கள் உருவாக்க வேண்டும் ஏன்னா பிறைய நிறையா ஜாம்புரியை பார்த்துட்டோம் கேம்புரியை பார்த்துட்டேன் ஏன் சதன் ரயில்வே நடத்துன என்னுடைய தொகுதியில் நடத்தின ஜாம்புரே என்கின்ற அதையும் நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம் ஸோ இதெல்லாம் சேர்த்து செய்ய வேண்டும் என்கிற ஆசை இங்கே அம்மாவெல்லாம் இருக்கிறாங்க ஸோ இவங்கெல்லாம் சொல்லும் பொழுது ஒட்டுமொத்த இந்தியாவிலே அதாவது வெளிநாட்டிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த இயக்கம் இந்திய அளவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கேம்புரி நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அது நம்முடைய சென்னையில் ஐலாண்ட் ரவுன்லாண்டில் நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில் நடந்தது என்று சொன்னார்கள் அவங்கள்ட்ட சொன்னேன் கவலைப்படாதீங்க அதோட நூற்றாண்டு நைன்டீன் நம்மளோட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல வருது அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல எப்படி அந்த காலத்துல ஐலேண்ட் கிரவுண்ட்ல நடத்துனாங்களோ அதே நினைவு கூறுகின்ற விதமாக அதே ஐலேண்ட் கிரவுண்டை நம்ம மிகப்பெரிய அளவில் நம்ம அதை நடத்திக்கிடும் அன்னைக்கு மெட்ராஸ் மாத நம்மளுக்கு சோ அந்த மெட்ராஸ் ப்ராவின்ஸ்ல எதெல்லாம் உள்ளடக்கி வந்ததோ அவர்களை மீண்டும் அழைத்து அதை நினைவு கூறுகின்ற விதமாக அதை கண்டிப்பாக நடத்தி காட்டும் என்கின்ற அந்த விஷயத்தையே நாங்க சொல்லியிருக்கோம் இதெல்லாம் எப்போ சாத்தியமாச்சின்னா அறிவுளி சார் வர்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் லேட் ஆனால ஸோ எல்லாமே நாங்களே பேசி முடிச்சிட்டோம் ஸோ அவர் தாமதமாக வந்தது கூட ஒரு இலக்கை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விதத்தில் ஒரு விவாதம் நடந்திருக்குது என்பதை இந்த நேரத்தில் சொல்கிறதுக்காக இதை நான் சொல்கின்றேன் ஆக அந்த விதத்தில் இன்றைக்கி அந்த நாட்டியமாடி அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நாங்கள் புத்தகம் வழங்குன்னு நாங்கள் சொன்னோம் அவர் ஸ்டேட் கமிஷனரில் அதே உணர் கூட இந்த ரூல்ஸ் புக்கே அழகாக கொண்டு வந்து கொடுத்துட்டார் அந்த குழந்தைங்களுக்குலாம் இதில் என்ன அந்த மூன்று விதமான இது நம்ம சல்யூட் அடிக்கிறோமே அது எதற்காக அந்த சல்யூட்லேருந்து அது ரொம்ப அழகாக அதில் சொல்லப்பட்டிருக்கின்றது ஸோ இதெல்லாம் கற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு மாணவ செல்வங்கள் நீங்களும் உங்களை நீங்கள் முறைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் நம்மளுக்கு வகுப்பறை கல்வி தேவைதான் மார்க்கு தேவைதான் இல்லை என்று சொல்லவில்லை அதே நேரத்தில் நல்ல ஒரு நடத்தை நமக்கு தேவை நல்ல ஒழுக்கம் சார்ந்த ஒரு மாணவனாக இருக்க வேண்டும் இதையெல்லாம் கொண்டு வரக்கூடிய ஒரு இடமாக எந்த இடம் இருக்குது என்று சொன்னால் இங்கே எல்லாம் பெருமையோடு சொன்ன தான் மகாத்மா காந்தி அடிகளே வந்துட்டு போன இந்த இடம் இருக்கும் என்கின்ற அந்த வகையிலே இங்கே கூடியிருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் மட்டுமல்ல உங்களை பார்க்கின்ற உங்களுடைய நண்பர்களாக இருந்தாலும் சரி அல்லது இது போன்ற நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய மற்ற பள்ளிக்கூடங்களாக இருந்தாலும் சரி அவள் அனைவருக்குமே நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தூதுவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை என்னுடைய குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த அளவில் இந்த உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் கோ நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை பொறுத்தவரை நாங்கள் எல்லோரும் பதினெட்டாவது ஜாம்பரியிலே விழா ஏற்பாடுகளை கவனித்துக் கொண்டிருந்தோம் ஆனால் அவர்கள் நேரடியாக நம்முடைய சாரண சாரணையர்கள் தங்கியிருந்த கூடாரத்திற்கு சென்று அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய உணவு எவ்வாறு இருக்கிறது என்பதை கூட நுணுக்கமாக பார்க்கக்கூடிய ஒரு உயர்ந்த மனிதரை நாம் தலைவராக பெற்றிருப்பது நம்முடைய இயக்கத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமை அதோடு மட்டுமல்ல ஒரு நிகழ்விலே நம்முடைய முதன்மை ஆணையர் மற்றும் ஆணையர் பெருமக்களுக்கு வழங்கிய புத்தகங்களை மாணவ மாணவிகள் சார்ந்த சாரணிகளுக்கு வினாடி வினா நிகழ்ச்சி நடத்தி அதனை கொடுத்தவர்கள் அந்த வழியிலே மிகப்பெரிய ஒரு தலைவர்களை நாம் இந்த நேரத்தில் பெற்றிருக்கிறோம் என்பதை மீண்டும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்